வாழ்க வளமுடன். இறையருளும் குருவருளும் என்றென்றும் காப்பாக அமையுமாக. சகலமும் சித்தி பெறும். காணாததை காட்டும் காணும் பொங்கல் அருட்பாடல். ஞான விசேஷம் எனும் மகா பக்குவம். பாதிக்கப்பட்டவனும் சோதிக்கப்பட்டவனும் பாவப்பட்டவன் அல்ல, அவன் பக்குவப்பட்டவன். காணாததைக் கண்டு ஞானம் பெறப்பட்டவன், ஞான விசேஷ வரம் பெற்றவன், வரப்பெற்றவன். பக்குவம் பெறுவதற்கே படிநிலை வைத்தான். அந்த படிதனில் முடங்குவதா ஞான விசேஷம்? ஒடுக்கத்தில் உழண்டுழண்டு ஓங்குதல் அறியாமல் சிக்குண்ட அறிவசைவா ஞான விசேஷம்? பக்தி ஒரு படிநிலை, யோகம் ஒரு படிநிலை, ஞானம் ஒரு படிநிலை, தேடல் ஒரு படிநிலை. படிநிலையை கடக்காமல் பக்குவம் வாய்க்காது. வாய்த்தலில் முடங்கிவிட்டால் வாசலும் திறக்காது. இருப்பினை உணருமுறை இருப்பது படிநிலைதான். விடுகதை விடை போல விளங்க விடிந்திடும் விடுதலைதான். ஓங்குதல் எதுவென்ற சூத்திரத்தை ஒளித்து வைத்தே அவனும் பிறவி தந்தான். பிறவிக்கு பயனான சாத்திரம்தான் ஞான விசேஷமாய் அதிர்கின்றதே. அதிர்கின்ற சுருதி என்னும் ஆதிநுட்பம் அறிவதற்கே அறிவுள் அறிவாகினான். அறிவேறி அசைவேறி சுருதி ஏறவே அசைவற்ற அசைவுதான் காணும் பொங்கல். பக்குவம் பெறுவதற்கே படிநிலை வைத்தான். அந்த படிதனில் முடங்குவதா ஞான விசேஷம்? ஒடுக்கத்தில் உழண்டுழண்டு ஓங்குதல் அறியாமல் சிக்குண்ட அறிவசைவா ஞான விசேஷம்? பக்தி ஒரு படிநிலை, யோகம் ஒரு படிநிலை, ஞானம் ஒரு படிநிலை, தேடல் ஒரு படிநிலை. பிறவிக்கு மூலமாம் காரணத்தை அறிவதொன்றோ அறிவின் ஜென்ம லாபம். லாபமில்லாமல் நீ கண்டதெல்லாம் ஞான விசேஷமா சொல்க மகனே. கண்டதை கண்கண்டு காணாததை காணாத பிறவிக்கு முடிவும் இல்லை. முடிவுட்ட மும்மல கூடையேந்தி விரையற்று நாறுதல் நியாயமாமோ? பக்குவம் பெறுவதற்கே படிநிலை வைத்தான். அந்த படிதனில் முடங்குவதா ஞான விசேஷம்? ஒடுக்கத்தில் உழண்டுழண்டு ஓங்குதல் அறியாமல் சிக்குண்ட அறிவசைவா ஞான விசேஷம்? பக்தி ஒரு படிநிலை, யோகம் ஒரு படிநிலை, ஞானம் ஒரு படிநிலை, தேடல் ஒரு படிநிலை. வாழ்க வளமுடன். சகலமும் சித்தி பெறும்.